நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ கேட்க வேண்டும். இறைவா, என்னுடைய பட்டமளிப்பு பட்டமளிப்பு விழாவிற்காக வருகை தரும் கூட்டத்தை விட, என்னுடைய திருமணத்திற்காக வருகை தரும் மக்களை விட, என்னுடைய ஜனாசாவுக்கு வரக்கூடிய கூட்டத்தை அதிகமாக ஆக்குவாயாக, அதிகப்படுத்துவாயாக என்று துஆ கேளுங்கள். ஏன் தெரியுமா? இறைவா, அவர்கள் என்னுடைய ஜனாசாவிற்கு வந்து ஜனாசா தொழுகை தொழுது எனக்காக இரண்டு கரங்களை உயர்த்தி, இறைவா அல்லாஹும்ம உஃபிர் லஹு வர்ஹமா, யா அல்லாஹ் இவரை மன்னிப்பாயாக, இவர் மீது கிருபை செய்வாயாக, யா அல்லாஹ் இவருக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்ந்த அந்தஸ்தை தந்தருள்வாயாக, யா அல்லாஹ் அல்லாஹும்ம ஜஅல் கப்ரஹு ரௌதத்தன் மின் ரியாதில் ஜன்னா, யா அல்லாஹ் சொர்க்கத்திலே சொர்க்க பூங்காக்களிலே ஒரு பூங்காவை யா அல்லாஹ் இவருடைய கபரிலே தந்தருள்வாயாக, யா அல்லாஹ் என்னையும் பொருந்திக் கொள்வாயாக, இவரையும் பொருந்திக் கொள்வாயாக என்று அந்த கூட்டத்தில் வரக்கூடிய மக்கள் எனக்காக துஆ செய்தால் இதை விட ஒரு பாக்கியம் உலகத்தில் வேற ஒன்றும் கிடையாது. இப்படிப்பட்ட கூட்டத்தை விட்டு விட்டு செல்லுங்கள். இப்படிப்பட்ட கூட்டங்கள் வந்து நமக்காக துஆ செய்து நமக்காக கரங்களை உயர்த்தி அல்லாஹ்விடத்தை மன்றாடினால் இன்ஷா அல்லாஹ் அன்பானவர்களே, இந்த உலகத்திலே நாம் பாக்கியசாலிகள், மறுமை நாளில் நாம் அதிர்ஷ்டசாலிகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹம்தா வ ஷுக்ருல்லாஹி ஷுக்ரன் ஷுக்ரா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத் உலாயிக ஹும் கைருல் பரியா. ஸதகல்லாஹுல் அஸீம். قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق رسول الله صلى الله عليه وسلم.
அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும் குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே பையினா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே சொல்கிறான், இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் உலாயிக ஹும் கைருல் பரியா. அதாவது யார் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு வாமிலு ஸாலிஹாத் அமல சாலிஹ் செய்வாரோ, உலாயிக ஹும் கைருல் பரியா, இந்த உலகத்திலே எத்துணை படைப்புகளை அல்லாஹ் படைத்திருக்கின்றானோ அந்த படைப்புகளிலே சிறந்தவர் யார் என்றால் அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்பவர்கள் தான் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். உலகத்திலே எவ்வளவு படைப்புகள் இருக்கலாம், அந்த படைப்புகளிலே சிறந்தவர் யார் என்றால் யார் அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்வார்களோ, யார் வணக்க வழிபாடுகள் ஈடுபடுவார்களோ அவர்களைத்தான் அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தில் வைத்திருக்கிறார் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அன்பானவர்கள், அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்று சொன்னால் நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ கேட்க வேண்டும். இறைவா, என்னுடைய பட்டமளிப்பு பட்டமளிப்பு விழாவிற்காக வருகை தரும் கூட்டத்தை விட, என்னுடைய திருமணத்திற்காக வருகை தரும் மக்களை விட, என்னுடைய ஜனாசாவுக்கு வரக்கூடிய கூட்டத்தை அதிகமாக ஆக்குவாயாக, அதிகப்படுத்துவாயாக என்று துஆ கேளுங்கள். ஏன் தெரியுமா? இறைவா, அவர்கள் என்னுடைய ஜனாசாவிற்கு வந்து ஜனாசா தொழுகை தொழுது எனக்காக இரண்டு கரங்களை உயர்த்தி, இறைவா அல்லாஹும்ம உஃபிர் லஹு வர்ஹமா, யா அல்லாஹ் இவரை மன்னிப்பாயாக, இவர் மீது கிருபை செய்வாயாக, யா அல்லாஹ் இவருக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்ந்த அந்தஸ்தை தந்தருள்வாயாக, யா அல்லாஹ் அல்லாஹும்ம ஜஅல் கப்ரஹு ரௌதத்தன் மின் ரியாதில் ஜன்னா, யா அல்லாஹ் சொர்க்கத்திலே சொர்க்க பூங்காக்களிலே ஒரு பூங்காவை யா அல்லாஹ் இவருடைய கபரிலே தந்தருள்வாயாக, யா அல்லாஹ் என்னையும் பொருந்திக் கொள்வாயாக, இவரையும் பொருந்திக் கொள்வாயாக என்று அந்த கூட்டத்தில் வரக்கூடிய மக்கள் எனக்காக துவா செய்தால் இதை விட ஒரு பாக்கியம் உலகத்தில் வேற ஒன்றும் கிடையாது. இப்படிப்பட்ட கூட்டத்தை விட்டு விட்டு செல்லுங்கள். இப்படிப்பட்ட கூட்டங்கள் வந்து நமக்காக துவா செய்து நமக்காக கரங்களை உயர்த்தி அல்லாஹ்விடத்தை மன்றாடினால் இன்ஷா அல்லாஹ் அன்பானவர்களே, இந்த உலகத்திலே நாம் பாக்கியசாலிகள், மறுமை நாளில் நாம் அதிர்ஷ்டசாலிகள்.
இந்த விடயத்தை மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். அது மட்டுமல்ல அன்பான, மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், தஹஜ்ஜுடைய தொழுகை இருக்குல்ல, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தல் லக். தஹஜ்ஜத் தொழுகை நஃபிலான தொழுகை தொழுகையாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு மிக மிக பிடித்தமான தொழுகை. இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையின் ருசி சுவை கிடைத்து விட்டால் யாரும் ஒருபோதும் ஒரு நாள் விட மாட்டோம். அதே போல இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையிலே அல்லாஹ் ஒரு அடியானை மிக மிக நெருக்கத்தில் நேசிக்கிறான். தஹஜ்ஜுடைய தொழுகையிலே நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய சிரமங்கள், நம்முடைய வேதனைகள், நம்முடைய டெப்ரெஷன்கள் எவ்வளவு தலையில் மண்டையில் இருக்கிறதோ அனைத்தையும் கொட்டி கொட்டி அல்லாஹ்விடத்திலே அடுத்த செகண்ட் தீர்வு காண முடியும். அது மட்டுமல்ல, தஹஜ்ஜுடைய தொழுகையிலே நாம் இந்த உலகத்தில் எதையெல்லாம் ஆசைப்படுகிறோமோ அது கிடைக்க வேண்டுமா, தஹஜ்ஜத் தொழுகை தொழுங்க. அன்பானவர்களே, இந்த தஹஜ்ஜத் தொழுகையிலே எந்த அளவுக்கு சிறப்பு இருக்கிறது என்றால், நம்முடைய முகத்தர்ல, நம்முடைய விதியிலே எழுதப்படாட்டியும் அல்லாஹ்விடத்திலே கேட்டால் தஹஜ்ஜத்துடைய நேரமாக இருந்தால் அல்லாஹ் அந்த துஆவை கபூல் செய்கிறான், அல்லாஹ் அதை அங்கீகரிக்கிறான். இந்த பாக்கி எல்லாம் எப்போது கிடைக்கும் என்றால் தஹஜ்ஜத்தை பேணுதலாக தொழுங்கள். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தஹஜ்ஜத் தொழுகையில் வைத்திருக்கிறான். அன்பானவர்களை, மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், யார் ஃபர்லான தொழுகையை பேணுதலாக, யார் ஐந்து வேளை ஃபர்லான தொழுகையை பேணுதலாக தொழுவார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு ஐந்து பாக்கியங்களை தருகிறார். ஒன்று, உணவு நெருக்கடி நீக்கப்படும். இரண்டாவது, கபருடைய வேதனையிலிருந்து அவர் பாதுகாக்கப்படுவார். மூன்றாவது, மறுமை நாளிலே ஆமல் நாமா என்ற பட்டோலையை அல்லாஹ் வலது கரத்திலே தருவான். நான்காவது, புல்சிராத் பாலத்தை அதாவது மின்னல் வேகத்தில் கடப்பார். சொடக்கு போற நேரத்திலே அந்த புல்சிராத் பாலத்தை கடந்து விடுவார். ஐந்தாவது, அல்லாஹ் மறுமை நாளிலே விசாரிப்பான். அந்த விசாரணை எப்படி இருக்கு தெரியுமா? லேசாக விசாரித்து அல்லாஹ் நம்மை நம்மை சொர்க்கத்தில் நுழைய நுழைய செய்வான். எப்படிப்பட்ட பாக்கியம் பாருங்க அன்பானவர்களே. ஐந்து வேளை தொழுகையை யார் பேணுதலாக தொழுகிறார்களோ இந்த ஐந்து பாக்கியங்கள் அல்லாஹ் தருகிறான். இந்த ஐந்து பாணி இந்த ஐந்து பாக்கியங்கள் பெற்றவர்கள் எப்படிப்பட்ட அதிர்ஷ்டசாலிகள், எப்படிப்பட்ட நன்மக்கள் என்பதை யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள் அன்பானவர்கள். அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்விடத்தில் அதிகமாக அதிகமாக பரக்கத்துக்காக வேண்டி துஆ கேளுங்க. ஏன் தெரியுமா? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட துஆ, வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குன்து, இறைவா நான் எங்கு இருந்தாலும் எனக்கு பரக்கத் செய்வாயாக. இத முஃபஸ்ஸிரீன்கள் சொல்வார்கள், இறைவா எங்களுடைய நேரத்திலே பரக்கத் செய்வாயாக, எங்களுடைய காலத்திலே பரக்கத் செய்வாயாக, எங்களுடைய மனைவி மக்களிலே பரக்கத் செய்வாயாக, எங்களுடைய வாழ்வாதாரத்திலே பரக்கத் செய்வாயாக, எங்களுடைய சரீரத்திலே பரக்கத் செய்வாயாக. அன்பானவர்களே, இந்த பரக்கத் மட்டும் நமக்கு கிடைத்து விட்டால் இதை விட ஒரு பாக்கியம் இந்த உலகத்தை வேறு ஒண்ணும் கிடையாது. அந்த மனிதர் இருக்கிறாரே, இந்த உலகத்திலே ஆரோக்கியமாக சேஹத்தாக ஆஃபியத் ஆரோக்கியம் கிடைத்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக திருப்தியாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு வாழ வேண்டும் என்றால் பரக்கத்து முக்கியம், பரக்கத்து முக்கியம் என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே அன்பானவர்களே, ஈசா நபி அவர்கள் கேட்டது போல வஜஅலனி நபியா வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குன்து, இறைவா நான் எங்கிருந்தாலும் எனக்கு பரக்கச் செய்வாயாக, பரக்கச் செய்வாயாக என்று ஈசா நபி அவர்கள் கேட்டார்களே, அது போன்று நாமும் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். இதையும் கண்டிப்பாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு நபர் பாவம் செய்ய நினைக்கும் போது, பாவம் செய்ய நினைக்கிறார், அந்த பாவம் செய்யும் போது இந்த மூன்று விடயத்தை உங்கள் அதாவது உமக்கு முன்னால் கொண்டு வாருங்கள். உங்களுடைய முன்னால் கொண்டு வந்தால் அந்த பாவங்கள் செய்யக்கூடிய எண்ணம் போயிடும். அதாவது அன்பானவர்களே, யார் பாவம் செய்ய நினைக்கும் போது இந்த மூன்று விடயத்தை உங்கள் கண் முன்னால் கொண்டு வாருங்கள். ஒன்று என்ன? மரணம் ஒவ்வொரு மனிதருக்கும் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை புசித்தே தீர வேண்டும். நான் இந்த பாவம் செய்யும் போது எனக்கு மரணம் வந்து விட்டால், அதாவது விபச்சாரம் செய்தால், திருட்டில ஈடுபட்டால், மதுபானம் அருந்தும் நிலையிலே ஒரு மனிதர் மரணித்தால் அவர் காஃபிராக மரணிக்கிறார். நான் பாவம் செய்ய போறேன், எனக்கு அதே நிலையில மரணம் வந்து விட்டால் எவ்வளவு பெரிய துர்பாக்கியம் பாருங்க என்ற எண்ணத்தை உங்களுடைய உள்ளத்திலே எண்ணி பாருங்கள், அந்த பாவம் செய்ய மாட்டீங்க. இரண்டாவது என்ன தெரியுமா? நீங்கள் பாவம் செய்யும் போது இதை இதை நினைத்து பாருங்கள், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான். இங்க பாருங்க, இந்த காலத்து மக்கள் எப்படி இருக்காங்க தெரியுமா? ஒரு கேமரா, சிசிடிவி கேமரா இருந்தா எந்த தவறும் செய்ய மாட்டான். நீட்டா போவான், நீட்டா வருவான், அழகா பேசுவான், அழகா வருவான், அழகா ட்ரெஸ் பண்ண அழகா ட்ரெஸ் வருவான். ஏன்? கேமரா அவனை பார்க்குதான். நீ பாவம் செய்யும் போது அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்று நீ நினைத்தால் நிச்சயமாக நீ பாவம் செய்ய மாட்டே.
மூன்றாவது என்ன? மலக்குமார்கள் நம்முடைய புஜத்தில் அமர்ந்து கொண்டு நாம் செய்வதை எல்லாம் எழுதி கொண்டிருக்கிறார்கள். இதை நினைத்தால் நிச்சயமாக பாவம் செய்யக்கூடிய எண்ணம் வந்தாலும் நிச்சயமாக நாங்கள் பாவம் செய்ய மாட்டோம். எனவே அன்பானவர்களே, ஒவ்வொரு முஸ்லிம்கள் இது கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலைசத்தி தௌபத்து லில்லதீன யஅமலூன ஸய்யிஆத் ஹத்தா இதா ஹதர அஹதஹுல் மௌத் காலா இன்னி துபுத்துல் ஆன். பல மக்களை பார்ப்போம், காலமெல்லாம் பாவம் செய்துட்டு இருப்பான். இதா ஹதர அஹதஹுல் மௌத், மரணம் அவனை பிடித்து விட்டால், அவனுக்கு சக்கராத் வந்து விட்டால் சொல்லுவான், இறைவா என்னை மன்னித்து விடு, இறைவா என்னை மன்னித்து விடு என்று கேட்பான். அப்போது அல்லாஹ் சொல்லுவான், காலா இன்னி துபுத்லான், மரணம் நெருங்கி விட்டது, சக்கராத் வந்து விட்டது, இப்போது தான் பாவத்தை தேடுவ, பாவ மன்னிப்பு தேடுவாயா? நீ மட்டுமல்ல, ஃபிரௌனுடைய கலிமா சொன்னான். ஃபிரௌன் இருக்கின்றானே, நான் தான் கடவுளுக்கெல்லாம் பெரிய கடவுள் என்று சொன்னான். அவன் கூட மரண நேரத்திலே கலிமா சொன்னான், லா இலா இல்லல்லாஹ் என்று. ஆனால் நிராகரிக்கப்பட்டது. ஏனென்றால் அது சக்கராத்துடைய நேரம். எனவே அன்பானவர்களே, அதற்கு முன்னால் நம்முடைய பாவத்திற்கு மன்னிப்பு தேடுங்கள், மன்னிப்பு தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அன்பானவர்களே, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், தூய்மையான உள்ளம் எது தெரியுமா? நல்ல ஒரு நல்ல உள்ளம் என்று சொல்றாங்கல்ல, தூய்மையான உள்ளம் எதுவென்றால், யாராவது ஒரு மனிதர் கஷ்டத்தில் இருக்கிறார், துன்பத்தில் இருக்கிறார் என்று கேள்விப்பட்ட உடனே உடனே போயிட்டு என்ன செய்யுங்க, அவருக்கு உதவி செய்யுங்க, அவருக்கு உடனே உதவி செய்யுங்க. அப்படி முடியலையா, குறைந்தபட்சம் இறைவா அவருடைய கஷ்டத்தை போக்குவாயாக, யா அல்லாஹ் அவருக்கு நிம்மதியை தந்தருள்வாயாக, யா அல்லாஹ் அவருக்கு சேர்த்து ஒரு ஆஃபியத்தை தந்தருள்வாயாக, யா அல்லாஹ் அவருக்கு பலா முசீபத் தூராக்குவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த விஷயத்தை செய்தால் உன்னுடைய உள்ளம் இருக்கிறது, இது தான் அழகான உள்ளம், சிறந்த உள்ளம் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. முடிஞ்சா உதவி செய்யுங்க, அப்படி இல்லாட்டி குறைஞ்ச வச்சு துவாவாது செய்யுங்க. எனவே அன்பானவர்கள், இந்த விஷயத்தை கண்டிப்பா கவனத்தில் கொள்ளுங்கள். மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்விடத்தில் அதிகமாக இந்த துவா கேளுங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்ஸாலுக கல்பன் சாலிமா. அதாவது அன்பானவர்களே, அல்லாஹ்விடத்தில் அதிகமாக அதிகமாக இந்த துவாவை கேளுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்ஸாலுக கல்பன் சலீமா, யா அல்லாஹ் எனக்கு நிம்மதியான உள்ளத்தை தா, ஆரோக்கியமான உள்ளத்தை தா, நிம்மதியான உள்ளத்தை தா என்று அதிகமாக அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். ஏன் தெரியுமா? இந்த உலகத்தில் எவரையெல்லாம் பெரிய பெரிய கோடீஸ்வரனாக இருக்கின்றானோ, பெரிய பெரிய விஐபியாக இருக்கின்றானோ, அவனுக்கு கூட நிம்மதி கிடையாது. அதனால் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேளுங்கள். யா அல்லாஹ் கல்ப சலீம், நிம்மதியான உள்ளத்தை, நிம்மதியான உள்ளத்தை, ஆரோக்கியமான உள்ளத்தை எங்களுக்கு தா தா என்று அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அன்பானவர்கள், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், சில பேர் சொல்லுவாங்க, என்னுடைய இதயம் கனமா இருக்கு, கனத்து போயிருக்கு, வெயிட்டா இருக்கு, கஷ்டமா இருக்கு, பாரமா இருக்கு சொல்றாங்கல்ல. ஏன் தெரியுமா? பாவங்கள், தவறுகள், குற்றங்கள், பிழைகள் அவருடைய உள்ளத்தில் ஏறி ஏறி அது கனத்து போயிருக்கும். இந்த மாதிரி நிலையில் உள்ளவர்கள் அதிகமாக அதிகமாக இஸ்திக்ஃபார், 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 அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பி, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்தால் யாருடைய மனம் கனத்ததாக இருக்கிறதோ, யாருடைய மனம் வெயிட்டா தெரிகிறதோ, யாருடைய மனம் ரொம்ப கஷ்ட சிரமத்தில் இருக்கிறதோ, நிச்சயமாக அல்லாஹ் லேசுவாக்குவான் என்று இஸ்லாம் நாம் எடுத்து காட்டுகிறது. அன்பானவர், அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த உலகத்தில் நம்ம பார்ப்போம், குடும்பத்தில் ஒரு நல்ல குடும்பம் எது தெரியுமா? குடும்பத்தில் கூட ஒரு ஆண்மகன் இருப்பான், ஜென்டில்மேன் இருப்பான். அவர் யார் தெரியுமா? ஒரு தந்தை, ஒரு மகனார், ஒரு சகோதரன், ஒரு குடும்பத்தில் இருந்து கொண்டு அங்க வீட்டில், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பர்தா இல்லாமல், ஹிஜாப் இல்லாமல், நிகாப் இல்லாமல் வெளியே போறதுக்கு அஞ்சுவாங்கிற இல்லையா? வீட்டில் இருக்கிற பெண்க பர்தா போடுற, அதாவது பர்தா பர்தா இல்லாம, நிகாப் இல்லாம, ஹிஜாப் இல்லாம வெளியே போறதுக்கு அஞ்சுகிறார்களோ, அப்படிப்பட்ட குடும்பத்தில் ஒரு ஆண்மகன் இருந்தான், அவன் தான் சிறந்த ஆண்மகன். எத்தனை வீட்டில் பார்க்கிறோம், எவ்வளோ ஆண்மகன் இருந்தாலும் பர்தா ஹிஜாபை கடைபிடிப்பது கிடையாது. இது போன்ற நிலைகள் இருந்தால் அல்லாஹ் பெண்களை கேட்பதை விட அந்த ஆண்மகனை தான் கேட்பான், நீ என்ன செய்தாய் என்று, நீ என்ன பொறுப்பேற்பாய் என்று. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை கண்டிப்பாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல மேலும் பாருங்க, ஒரு சிறந்த அறிவாளி யார் தெரியுமா? எப்போதும் இரண்டு கண்ணாடி வைத்திருக்க வேண்டும். ஒன்று, ஒரு கண்ணாடியிலே தன்னுடைய அங்கத்தை பார்த்து என்னிடத்தில் ஏதாவது குறைகள் இருக்கிறதா, என்னிடத்தில் ஏதாவது தவறுகள் இருக்கிறதா, என்னிடத்தில் ஏதாவது குற்றங்கள் இருக்கிறதா என்று சொன்னால் அந்த கண்ணாடியை பார்த்து நாம் சரி செய்து கொள்ள வேண்டும்.
இரண்டாவது என்ன? இரண்டாவது கண்ணாடியை கொண்டு மற்றவர்களை பார்க்க வேண்டும், மற்றவருடைய பிழையை பார்க்க கூடாது, மற்றவருடைய நல்லதை பார்க்க வேண்டும். ஆ, அவரிடத்தில் அந்த நல்லது இருக்கிறதா, அவரிடத்தில் பேணுதலா தொழுகை இருக்கிறதா, அவரிடத்தில் நல்ல காரியங்கள் இருக்கிறதா, அதை அதை நாம் பின்பற்ற வேண்டும். இப்படிப்பட்ட செயலில் யார் ஈடுபடுகின்றார்களோ அவர்கள் தான் அறிவாளிகள், அவர்கள் தான் அறிவாளிகள் என்று இஸ்லாம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அன்பானவர்கள், அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாம் பார்க்கிற இந்த உலகத்துல பள்ளிவாசலுக்கு போற கூட்டத்தை பார்த்தோன்னு வச்சுக்கலேன், விரல் விட்டு எண்ணிடலாம். ஜிம்மானா அதிகமா இருக்கும். மற்ற நேரங்களில பார்த்தால் அந்த மஹல்லாக்களில் ஆயிரம் பேர் இருப்பாங்க, ஐநூறு பேர் இருப்பாங்க, நூற்றுக்கணக்கான மக்கள் இருப்பார்கள். ஆனால் பள்ளிவாசலுக்கு வருவது எத்தனை பேர் என்றால் விரல் விட்டு எண்ணிக்கொள்ளலாம், இன்னார் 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 என்று. ஆனால் அன்பானவர்களே, அதே முஸ்லிம் கூட்டம் சினிமாவுக்கு போறதை பாருங்க, கூட்டம் கூட்டமா போகிறார்கள். பஃபே ரெஸ்டாரண்ட்டுக்கு பாருங்க, கூட்டம் கூட்டமாக போவார்கள். அதே கமர்ஷியல் இடத்துக்கு பாருங்க, கூட்டம் கூட்டமாக முஸ்லிம் இருப்பார்கள். இன்ப சுற்றுலா முஸ்லிம்கள் கூட்டம் கூட்டமாக இருப்பார்கள். தொழுகை பாப்பா நாளைக்கு பார்த்துக்கலாம், டயர்டா இருக்கு, கஷ்டமா இருக்கு, இப்பதான் வந்தேன், சோர்வா இருக்கு. தொழுகை என்றால் அன்பானவர்களே இப்படிப்பட்ட காரிய காரணத்தை சொல்கிறோம். ஆனால் மற்ற விஷயத்திற்காக வேண்டி உடம்பாடு ஒத்துழைக்கிறது. நாம் இந்த உலகத்தில் தப்பித்தாலும் அல்லாஹ்விடத்தை தப்பிக்க முடியாது என்பதை அன்பானவர்கள் ஒவ்வொரு முஸ்லிம் கவனத்தில் கொள்ளுங்கள். அது மட்டும் அன்பா, மேலும் பாருங்க, ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்கிறேன் அன்பானவர்களே. பக்கத்துல இலங்கை இருக்குல்ல, ஸ்ரீலங்கா, இலங்கை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிரிட்டிஷுடைய ஆட்சி நடைபெறுகிறது. அந்த பிரிட்டிஷ் என்ன செய்யறான்னா, ஒரு ஜியோ பாஸ் பண்றான், ஒரு சட்டத்தை ஏற்றுகிறான். இன்றையிலிருந்து முஸ்லிம்கள் அரசு அலுவலகத்துக்கு வரும்போது, கோர்ட்டுக்கு, அதாவது நீதிமன்றத்துக்கு வரும்போது அவர்கள் தொப்பி போடக்கூடாது, தாடி வைக்கக்கூடாது. இதை கேட்ட உடனே எல்லா முஸ்லிம்களும் கொதிந்தெழுந்தார்கள். எவ்வளவு பேர் தெரியுமா அன்பானவர்களே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து கணக்கு போட்டுங்க, முப்பதாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் முஸ்லிம்கள் ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல கூடினாங்க. அந்த சட்டத்துக்கு எதிராக போராடினார்கள். அந்த பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக போராடினார்கள். எந்த அளவுக்கு போறாங்கன்னா, போராடினார்கள் என்றால் ஒரே ஒரு நாள் தாங்க, உன்னுடைய சட்டத்தை வாபஸ் வாங்குறியா இல்ல உன்னுடைய அதை உன்னுடைய அரசை நாங்க எதிர்க்கவா, என்று சொன்ன உடனே பிரிட்டிஷ் அரசாங்கம் பணிந்தது. அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கினா, அதுக்கு பிறகு சொன்னா, இன்றிலிருந்து நாங்கள் மார்க்க சட்டத்திலே, சரிய சட்டத்திலே, முஸ்லிம் லாவிலே கை வாக்க கை வைக்க மாட்டோம் என்று ஆணையிட்டாங்க. பாருங்க சகோதர, காரணம் தெரியுமா? எல்லா முஸ்லிம்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரே நேரத்தில் ஒரே குரலாக எதிர்த்தார்கள். அதனுடைய பலனை பாருங்க. வரலாறு பார்க்கக்கூடியவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கையுடைய போராட்டத்தை எடுத்து பாருங்க. அன்பானவர்களே, அதே போன்று தான் இந்த இந்தியாவிலும் சரி, தமிழ்நாட்டிலும் சரி, எந்த ஒரு முஸ்லிம் பிரச்சனையாக இருந்தாலும் ஒற்றுமையாக போராடினால் நிச்சயமாக அந்த பலம் இருக்கிறது. ஆனால் ஒற்றுமையாக செயல்படுவதில்லை. பள்ளி வாசலுங்க, பாபரி மஸ்ஜிதுன்னா எல்லாம் வித்தியாசமான மக்களா? எல்லாம் முஸ்லீம் தானே. இவன் இவன் பத்து பேர் போராடுறான், அவன் பத்து பேர் போராடுறான். ஏன்னா மஸ் மஸ்ஜித் விஷயத்தை ஒன்றா சேர மாட்டீங்களா? யோசிச்சு பாருங்க. இவெல்லாம் ஒரு முஸ்லீம், இவன் நம்மளை காப்பாற்றுவான், இவன் நம்ம சட்டமன்றத்தை இவன் போய் நம்மளுக்கு பேசுவான். எனவே அன்பானவர்களே, ஒற்றுமையை கடைபிடித்தால் தான் நிச்சயமாக அது பலமாக இருக்கும். ஏன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வா தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ. யார் ஒற்றுமை என்ற கயிற்றை பற்றி பிடிப்பார்களோ அவர்கள் தான் வெற்றி அடைவார்கள். எனவே அன்பானவர்களே, இந்த ஒற்றுமை விஷயத்திலே முஸ்லிம்கள் எப்போதும் ஒன்றாக இருப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். எனவே அன்பான அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வது போல, இன்னல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத் உலாயிக ஹும் கைருல் பரியா. இந்த படைப்புகள் இருக்குல்ல, இந்த படைப்புகளிலே சிறந்த படைப்பு எதுவென்றால் யார் ஈமான் கொண்டு அமல சாலி நல்ல அமல்கள் செய்வார்களோ அவர்கள் தான் சிறந்தவர்கள், மற்றவர்கள் எல்லாம் சிறந்தவர் அல்ல என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எனவே அன்பானவர்களே, சரி ஈமான் கொண்டு நல்ல முறையில் ஈமான் கொண்டு நல்ல முறையில் அமல் செய்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தருள்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துடன்.